இங்க நமக்கு மூன்று புள்ளிகள் கொடுத்துருக்காங்க. Zero comma zero, one comma two, two comma zero ஆகிய புள்ளிகளின் வழியாக செல்லும் வட்டத்தின் சமன்பாட்டை காண்க. அப்ப நம்ம இதுல என்ன செய்யணும்? ஒவ்வொரு புள்ளிகளா வச்சு என்ன செய்யணும்? கண்டுபிடிக்கணும். நமக்கு வட்டத்தின் பொது வடிவ சமன்பாடு தெரியும். வட்டத்தின் பொது வடிவ சமன்பாடு x square plus y square plus two g x plus two f y plus c equal to zero. இப்ப இந்த சமன்பாட்டை தான் நம்ம என்ன செய்யணும்? கொண்டு வரணும். அப்ப இதுக்கு நமக்கு என்னென்னலாம் தேவை? G, F, C. இது இந்த மூணுமே நம்ம என்ன செய்யணும்? கண்டுபிடிக்கணும். இப்ப இந்த மூணு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஸோ வட்டம் வந்து ஜீரோ கமா ஜீரோ என்ற புள்ளி வழி செல்வதால், ஸோ இந்த புள்ளி வழியா செல்லுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இப்ப இந்த ஜீரோ கமா ஜீரோவை நம்ம எக்ஸ் கமா ஒய்ன்னு எடுத்துட்டு இந்த பொது வடிவ சமன்பாட்டில் அப்ளை பண்ணணும். So zero square plus zero square plus two g zero plus two f zero plus c equal to zero. So zero plus zero plus ஜீரோவால் எதை மல்டிப்ளை பண்ணாலும் zero zero plus c equal to zero. So அப்போ நமக்கு சி ஈக்குவல் டு ஜீரோன்னு ஒன்று கிடைச்சிருக்கு. அடுத்தது என்ன பண்ணணும்? ஒன் கமா டூ அப்படிங்கிற புள்ளி வழியாக வட்டம் செல்லுதுன்னு சொல்லி. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், ஒரு நிலையான புள்ளி, அதுக்கப்புறம் எப்போதும் மாறாத தூரத்தில் நகரும் புள்ளி பார்த்துருக்கோம். இந்த புள்ளி தான் நம்ம என்ன சொல்றாங்க, இதுல கொடுத்துருக்க zero comma zero one comma two. So இதை நம்ம வரைஞ்சோம்னா ஒரு வட்டமா நமக்கு கிடைக்கும். அடுத்தது ஒன் கமா டூ என்ற புள்ளி வழி செல்வதால், ஸோ இதையும் நம்ம என்ன செய்யணும்? அந்த பொது வடிவ சமன்பாட்டில் அப்ளை பண்ணணும். ஸோ எக்ஸ் கமா ஒய்க்கு x square plus y square plus two g x plus two f y plus c equal to zero. So one plus four plus two g plus four f plus c equal to zero. இப்போ நமக்கு எப்படி வரும்? Two g plus four f plus c plus five equal to zero. Two g plus four f plus c equal to minus five. இதை செகண்ட் ஈக்குவேஷனாக எடுத்துக்கலாம்.
Next two comma zero என்ற புள்ளி வழி செல்வதால், so two square plus zero square plus two g x plus two f y plus c equal to zero. four plus zero plus four g plus zero plus c equal to zero. So லாஸ்ட்டாக என்ன கிடைக்கும்? four plus four g plus c equal to zero. four g plus c equal to minus four. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஜிஎஃப் இருக்கு, சி இருக்கு. ஸோ இங்கே ஜிசி இருக்கு. ஆனால் சி நமக்கு ஏற்கனவே தெரியும் ஜீரோ. ஸோ சி இதில் அப்ளை பண்ணிட்டோம்னா நமக்கு என்ன செஞ்சிடும்? ஜி கிடைச்சிரும். சி ஈக்குவல் டு ஜீரோவை மூணில் பிரதியிட four g plus c equal to minus four. So four g plus zero equal to minus four. four g equal to minus four. G equal to minus four comma four. So cancel பண்ணோம்னா g equal to minus one. இப்போ நமக்கு ஜியும் தெரியும், சியும் தெரியும். இதை என்ன செய்யணும்? ஈக்குவேஷன் ரெண்டில் பிரதியிட்டோம்னா எஃப் கிடைச்சிரும். two g plus four f plus c equal to minus five. two into minus one plus four f plus c zero equal to minus five. So minus two plus four f equal to minus five. four f equal to minus five plus two. So four f equal to minus three. அப்போ f equal to minus three by four. இப்போ நமக்கு அந்த வட்டத்தின் சமன்பாடு என்னது? X square plus y square plus two g x plus two f y plus c equal to zero. இதில் நமக்கு g equal to minus one, f equal to minus three by four, c equal to zero. அப்போ x square plus y square plus two into minus one x plus two into minus three by four y plus zero equal to zero. X square plus y square minus two x, இதை கேன்சல் பண்ணோம்னா minus three by two y equal to zero. இப்போ இதுல இருந்து நம்ம என்ன செய்யணும்? எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் எடுத்தோம்னா two x square plus two y square minus four x minus three y equal to zero. So இந்த வகுத்தல் ரெண்டு அங்கிட்டு நமக்கு பெருக்கல் ரெண்டா போயிடுச்சுன்னா ஜீரோவால் எதை மல்டிப்ளை பண்ணால் நமக்கு ஜீரோ. ஸோ லாஸ்டா நமக்கு two x square plus two y square minus four x minus three y equal to zero. So அடுத்த டாபிக் பார்த்தீங்கன்னா வட்டத்தின் துணை அலகு வடிவம். ஸோ நமக்கு ஒரு நிலையான புள்ளி தெரியும், வட்டத்தின் நிலையான புள்ளி. ஸோ இது வழியா ஒரு நேர்கோடு. இப்ப வட்டத்தின் மீது ஒரு ஏதேனும் ஒரு புள்ளி. ஸோ வட்டத்தின் மையம் ஓ, வட்டத்தின் மீது ஏதேனும் ஒரு புள்ளி பி வந்து எக்ஸ் கமா ஒய். இப்ப இது ரெண்டையும் ஜாயின் பண்ணோம்னா நமக்கு ஒரு கோணம் கிடைக்கும். ஸோ அடுத்தது இதை இந்த கோட்டின் மீது நம்ம இணைக்கும் பொழுது இது செங்கோணமா இருக்கும். இது வந்து நமக்கு என்னது? ஆரம். ஸோ வட்டத்துக்கு நமக்கு எந்த சைடு வரைஞ்சாலும் அது என்னது? நமக்கு ஆரம். ஸோ நமக்கு தெரியும் காஸ் தீட்டா ஈக்குவல் டு என்னது? X by r. Sine theta equal to என்னது? Y by R. இப்போ இதை வந்து நம்ம எக்ஸ் கண்டுபிடிக்கணும்னா x equal to r cos theta, so y equal to r sine theta. இப்போ இந்த எக்ஸ் ஒய் தான் நமக்கு என்னது? இந்த பில இருக்கிற ஸோ ஆர் வந்து நமக்கு என்னது? எக்ஸ் வந்து என்னது? R cos theta comma y வந்து நமக்கு என்னது? R sine theta. அடுத்தது இந்த வட்டத்தின் துணை அலகு சமன்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா x square plus y square equal to r square. இந்த இடத்துல நம்ம டீட்டாவை தான் என்ன சொல்றோம்? துணை அலகுன்னு சொல்றோம். டீட்டா வந்து என்னது? துணை அலகு. ஸோ இந்த டீட்டாவுக்கு வந்து ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, ஜீரோ விட அதிகமாகவும் டூ பையை விட கம்மியா இருக்கும். ஸோ டூ பைனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி தான். அதாவது பையோட மதிப்பு என்னது? One eighty degree. So two into pi அப்படின்னா நமக்கு என்னது? Two into one eighty degree. இதை மல்டிப்ளை பண்ணோம்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி. அப்ப டீட்டா வந்து நமக்கு ஜீரோ விட அதிகமாகவும் முன்னூத்தி அறுபது டிகிரியை விட கம்மியாகவும் இருக்கும். ஸோ துணை அலகு சமன்பாடு நமக்கு x square plus y square equal to r square. இங்க எக்ஸுங்கிறது என்னது? ஆர் காஸ் டீட்டா, ஒய்ங்கிறது நமக்கு என்னது? R sine theta.
இப்போ நமக்கு x square plus y square equal to twenty five கொடுத்துருக்காங்க. என்ற வட்டத்தின் துணை அலகு சமன்பாடுகளை காண்க. ஸோ வட்டத்தின் துணை அலகு சமன்பாடு நமக்கு என்னது? X square plus y square equal to r square. இப்போ இந்த இடத்துல நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம என்ன செய்யணும்? ஸோ ஆறாக கண்டுபிடிக்கணும். ஏன்னா எக்ஸ் வந்து நமக்கு என்னது? R cos theta, y equal to r sine theta. So இப்போ இந்த இடத்துல நமக்கு என்னது? ஆர் வேணும். ஸோ ஆர் வந்து நம்ம இந்த ஆர் ஸ்கொயர்டு இந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஈக்குவல் பண்ணணும். R squared equal to twenty five, r equal to squared வந்து நமக்கு ரூட்டாக மாறும். ஸோ ரூட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்தோம்னா நமக்கு என்னது? ஃபைவ். இப்போ ஆர் ஈக்குவல் டு ஃபைவை நம்ம x equal to five cos theta, y equal to five sine theta. இங்கே டீட்டா வந்து நம்ம கண்டிஷன் என்னது? ஜீரோ விட அதிகமாகவும் டூ பையை விட கம்மியாகவும் இருக்கும்.